நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம். இன்னைக்கு சமூக வலைத்தளங்களை திறந்தாலே எங்கிட்டு பார்த்தாலும் thirumavalavan சம்பந்தமான செய்திகள் தான். ஏன்னா ஒரு மது ஒழிப்பு மாநாடு அப்படின்ற மாதிரி ஒரு மாநாடு வந்து வருகின்ற அக்டோபர் இரண்டாம் தேதி நடத்த போறாரு. அதனால இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு மதுவுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ யார் வேணா வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை விட்டுருக்காரு. அதன் அடிப்படையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட வரலாம் அப்படின்ற மாதிரி விஷயத்தை பதிவு பண்ணிட்டாரு. பதிவு பண்ண உடனே சமூக வலைத்தளங்களை எங்கிட்டு பார்த்தாலும் thirumavalavan வந்து கூட்டணியை முறிக்க போறாரு அப்படி இப்படின்னு பயங்கரமா பதிவுகள்லாம் போட்டுக்கிருக்காங்க. ஸோ இன்னைக்கு ட்ரெண்டிங் யாருன்னு பார்த்தோம்னா அது Thirumavalavan மட்டும்தான். அதனால தான் நான் பல தடவை சொல்லுவேன், தமிழ்நாட்டினுடைய அரசியல் திசை வழி போக்கை தீர்மானிக்கின்ற வல்லமை பெற்றவர் thirumavalavan அப்படின்றவன் அடிக்கடி சொல்வேன். சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் இது சம்மந்தமாக நான் ஒரு பதிவு ஒன்று போட்டேன். போட்ட உடனே ஒரு தோழர் வந்து ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு. என்னன்னா, விடுங்க தோழர், கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் மக்கள் நல கூட்டணி எப்படி காணாம போச்சோ அது மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காணாம போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி விஷயத்தை பதிவு பண்ணாரு. உள்ளபடியே எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. ஏன்னா கடந்த இரண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி மட்டும் காணாம போகல, காணாம போனது திராவிட முன்னேற்ற கழகம் கூட தான். திராவிட முன்னேற்ற கழகம் எதனால காணாம போச்சு அப்படின்னா அதே மக்கள் நல கூட்டணினால தான் காணாம போச்சு. சரிங்களா? அதனால வந்து இந்த வார்த்தை ஜாலங்கள்லாம் வேணாம், வார்த்தைகளை பார்த்து வந்து நம்ம உதிர்க்க வேண்டும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். சரியா? சரி, இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் இந்த மாதிரி சில பேச்சுக்கள்லாம் போகுது இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில் விடுதலை சிறுத்தை கட்சி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட கூட்டணி வைக்க போறாங்களா, அதனுடைய அரசியல் திசைவெளி போக்கு எப்படி போய்கிட்டு இருக்குது, கடந்த காலங்களில் வாய்ப்புகள் எப்படி வந்து தகவமைச்சு கொடுத்துருக்கு அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
முதல்ல இந்த காணொலியை பார்க்கின்ற நபர்களுக்கு முதல்ல ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேன். அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் அறிவித்திருக்கின்ற இந்த மது ஒழிப்பு மாநாடு என்பது தவறு. மதுவை ஒழிப்பதற்கான பாசிபிளே கிடையவே கிடையாது. Thirumavalavan சந்தர்ப்பவாத அரசியல் பண்றாரு, அதே மாதிரி திமுகவுக்கு எதிராக அரசியல் பண்றாரு அப்படின்ற மாதிரி யாராச்சும் பதிவு பண்ணீங்க அப்படின்னா இப்போ டிஸ்பிளேல ஒரு போட்டோ காட்டுறேன், இதை நீங்க பாருங்க. இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தப்ப மது கடைகளுக்கு எதிராக நடத்திய போராட்டத்தினுடைய காட்சிகள் இந்த காட்சிகள். ஸோ அன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணது மக்களுக்கான போராட்டம் அப்படின்னா இன்னைக்கு thirumavalavan நடத்த போற அந்த மாநாடு என்பது மக்களுக்கான மாநாடு. இல்லாட்டி அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணாங்க அப்படின்னா இன்னைக்கு thirumavalavan அவர்கள் பண்ணுகின்ற அரசியல் சந்தர்ப்பவாத அரசியல் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அதனால வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட வேணாம் அப்படின்றத நம்முடைய சக தோழர்கள் உடன்பிறப்புகள்கிட்ட ஒரு சின்ன வேண்டுகோளை தூக்கி வச்சுக்கிறேன். சரியா? சரி, விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கூட கூட்டணி வைக்க போறாரா, அதற்கான ஒரு அச்சாரம் தான் இதுவா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில் அதுக்கான அச்சாரம் என்பது இது கிடையாது. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் மக்களுக்கான பிரச்சனையின் அடிப்படையில் அனைத்து கட்சிகளையும் அழைப்பு கொடுக்கிறாரு.
அரசியல் சார்ந்த அழைப்புகள் கிடையாது. அதில் அவர் தெளிவாக சொல்றாரு, இது வந்து அரசியல் நிலைப்பாடு என்பது கிடையாது, மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த பிரச்சனை சார்பாக நான் அழைப்பு கொடுக்கிறேன். உள்ளபடியே மக்களுக்கு தான் பிரச்சனைகள், அந்த ம மதுவை ஒழிக்கணும் அப்படின்னா யாரு வேணா வந்து கலந்துக்கிறலாம் அப்படின்ற மாதிரி கோரிக்கை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாய்ப்பு இருந்தால் கலந்துக்குங்க அப்படின்னு நம்ம அழைப்பு கொடுத்திருக்காரு. ஸோ இது வந்து நம்ம வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட நம்ம கம்பாரிசன் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் என்பது கிடையவே கிடையாது. இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்ணி ஆகணும். அதாவது கள்ளுக்கடை போராட்டம், கள்ளுக்கடை போராட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம தந்தை பெரியார் அவர்கள் ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்தார். உங்களாம் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அந்த போராட்டம் எதற்காக? மதுவை ஒழிக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக அந்த போராட்டத்தை முன்னெடுத்தார். ஸோ திருமா அவர்கள் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காரு, மதுவுக்கு எதிராக யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க வந்து தாராளமாக இந்த மாநாட்டில் கலந்துக்கலாம் அப்படின்னு நம்ம அழைப்பு கொடுத்திருக்காரு. ஸோ இந்த இடத்துல ஆசிரியர் வீரமணி அவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்துக்கிற போறாரா, சார் இந்த மாநாட்டில் கலந்துக்கிற போறாரா? ஏன்னா தந்தை பெரியார் அவர்கள் மதுவுக்கு எதிராக இருந்தாரு, அதனால கலந்துக்கிற போறாரா அப்படின்றத கேள்விக்குறி. அவருடைய எதிர்கால அரசியல் எப்படின்றத பார்ப்போம். அதே மாதிரி அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் முக்கியமா அவர் இந்த மாநாட்டில் கலந்துக்கிடுவாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா அவரும் பெரியார் வச்சு தான் அரசியல் பண்றாரு. அப்போ அவரோட நிலைப்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஸோ இவங்களோட நிலைப்பாடுகள் ஃபுல்லாமே என்ன அப்படின்றத எதிர்வரும் காலங்களில் பார்ப்போம். அதே மாதிரி கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் அவருடைய நிலைப்பாடும் என்ன அப்படின்றத எதிர்வரும் காலங்கள் நம்ம பார்ப்போம். ஓகேவா? விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அழைப்பு கொடுத்த உடனே நிறைய முற்போக்குவாதிகள் சமூக வலைத்தளங்கள்ல நிறைய கருத்துக்கள்லாம் பதிவேற்றங்கள் பண்ணாங்க. அதாவது திருமாவர்களுடைய நிலைப்பாடு என்பது கரெக்டு தான். இன்னும் சொல்ல போறா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட அவர் கூட்டணிக்கு போனாலும் கூட நல்லதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பதிவு பண்ணாங்க. ஸோ வந்து இது சந்தர்ப்பவாத அரசியல் மாதிரி இல்லையா அப்படின்ற மாதிரி கூட சில பேர் எல்லாமே தங்களுடைய கருத்துக்களை பதிவு பதிவுகள் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு ஒரு சில பார்வைகள் இருக்குது, இதன் மீதான பார்வைகள் இருக்குது. அது என்ன அப்படின்றத இந்த இடத்துல பதிவு பண்ணிடுறேன். அதாவது சமூக நீதி அப்படின்னா என்ன? நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்து ஒரு சமூக நீதி அரசாங்கம் தான், மாற்று கருத்து இல்லவே இல்லை. அவங்க பட்டியல் சமுதாய மக்களுக்கு எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, நலத்திட்டங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, மாற்று கருத்து இல்லவே இல்லை. ஆனா பட்டியல் சமுதாய மக்களுடைய முன்னேற்றங்கள் என்பது நலத்திட்ட உதவிகள் செய்வதன் மூலமாக மட்டும் அடங்கி இருக்கல. அந்த மக்களுடைய முன்னேற்றங்கள் என்பது எதுல அடங்கி இருக்கு அப்படின்னா அதிகார பரவலாக்கத்தில் அடங்கி இருக்குது. அதிகார பரவலாக்கத்தில் அடங்கி இருக்குது. ஆனா அந்த அதிகார பரவலாக்கத்தை நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சாங்களா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு அமைச்சரவை இருக்குது. அந்த அமைச்சரவையில மாற்று கட்சியை சார்ந்தவர்களுக்கு எத்தனை நபர்களுக்கு அமைச்சர் பதவியை கொடுத்திருக்கிறாங்க? காங்கிரஸுக்கு எத்தனை அமைச்சர் பதவி கொடுத்திருக்காங்க? கம்யூனிஸ்டுக்கு எத்தனை அமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறாங்க? விடுதலை சிறுத்தை கட்சிக்கு எத்தனை அமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறாங்க? கேள்விக்குறி இருக்கு இல்லையா? சோ அதிகார பரவலாக்கம், நான் நலத்திட்ட உதவிகள் கொண்டு வந்துட்டேன், நிறைய திட்டங்கள் கொண்டு வந்துட்டேன், அதனால நான் வந்து ஒரு சமூக நீதி ஆட்சி என்பது அல்ல, அது கிடையாது.
அந்த அதிகார பரவலாக்கம் வந்து பண்ணணும். அதான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிறையா நபர்கள் வந்து தலித் சமுதாயத்தை சார்ந்த நபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அமைச்சர் பதவிகள் இருக்குல்லப்பா. அவங்களுக்கு அமைச்சர் பதவிகள் இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் எதை செய்ய சொல்ல செய்ய சொல்றாங்களோ அதை தான் அவங்க பண்ணுவாங்க. ஆனா ஒரு அம்பேத்கரிய பார்வையிலோடு இயங்கிக் கொண்டிருக்கின்ற கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த நான்கு எம்எல்ஏக்களுக்கு ஏதாச்சும் அமைச்சர் பதவி கொடுத்தீங்க அப்படின்னா தான் அவங்க அம்பேத்கரிய பார்வையோடு அந்த மக்களை அணுகி அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அதிகார பரவலாக்கம், நீங்க எங்க அதிகார பரவலாக்கம் பண்ணீங்க? ஸோ இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு டிராபேக்காக இருக்கும் அப்படின்றத அந்த இடத்துல பதிவு பண்றேன் நான். அதைத்தான் நிறைய முற்போக்குவாதிகள் சமூக வலைத்தளங்கள் எழுதி இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருவேளை திராவிட ஒருவேளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து திருமாவர்கள் போனார் அப்படின்னா அவங்க கண்டிப்பான முறையில் அமைச்சர் பதவி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிருக்காங்க. நீங்க போங்க தோழர் அப்படின்ற நிறைய பேர் பதிவுகள் பண்ணிக்கிருக்கிறாங்க. எங்க உங்க மனசாட்சிட்டு சொல்லுங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போனாரா அப்படின்னா அமைச்சர் பதவி தரமாட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பா தருவாங்க. அவங்க இப்போ ஒரு தடுமாற்றத்தில் இருக்காங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தடுமாற்றத்தில் இருக்காங்க, சரிங்களா? ஸோ அதனால சமூக நீதி என்பது அதிகார பரவலாக்கம். அந்த அதிகார பரவலாக்கத்தை திராவிட முன்னேற்ற கழகம் செய்ய தவறிட்டாங்க அப்படின்றத இந்த இடத்துல நம்ம பதிவு செஞ்சே ஆகணும். ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை நான் பதிவு பண்றேன். இன்னைக்கு மதுரை மாவட்டத்தில் பாசிங்காபுரம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்கு. சிக்கந்தர் சாவடி பக்கத்தில் ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியால ஏறக்குறைய ஒரு முப்பது அடி உயரத்துக்கு நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடிக்கம்பத்தை வந்து ஊண்டிருக்கிறாங்க. அதை ஒரு திருவிழா மாதிரி பண்ணாங்க. அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தான் வந்து திறந்து வச்சார். ஒரு திருவிழா மாதிரி பண்ணாங்க. கல்வெட்டுகள் வச்சாங்க, சுத்தி மாலைகள் தொங்க விட்டாங்க, பின்னாடிலாம் பார்த்தா பிளெக்ஸ் பேனர்லாம் வச்சு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக பண்ணாங்க, சரிங்களா? ஸோ இதை நான் எதற்காக பதிவு பண்றேன் அப்படின்னா, ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க நினைச்ச இடத்துல கொடி கம்பத்தை ஊண்டலாம். ஆனா இதே தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கின்ற கூட்டணி கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஏதாச்சும் இடத்துல கொடி கம்பத்தை ஊண்டாங்க அப்படின்னா அதிகார வர்க்கங்கள் போய் உடனே அப்படியே பிடுங்கி தூக்கி கொண்டு வராங்க, புல்டோசரை வச்சு தோன்றாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணிருக்கணும்? கொடிக்கம்பங்கள் ஊண்டுவது என்பது அவங்களுடைய ரைட்ஸ். அதனால வந்து கொடிக்கம்பங்கள் ஊண்டாங்க அப்படின்னா தயவு செஞ்சு யாருமே அதை போய் தொடாதீங்க, அதை தோண்டி எடுத்துட்டு வராதீங்க அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தல்கள் பண்ணிருக்கணும். அந்த மாதிரி ஒரு அரசாணை எதுவும் வெளியிட்டாங்களா திராவிட முன்னேற்ற கழகம்? உங்க கூட்டணி கட்சி தானே இருக்காங்க விடுதலை சிறுத்தை கட்சி, அந்த மாதிரி அரசாணை இது வெளியிட்டாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. இன்னும் சொல்ல போறதா இருந்தா இப்ப மதுரை மாவட்டத்துல மேலப்பட்டி அப்படின்ற ஊர்ல வந்து கொடி கம்பத்தை அப்படியே புல்டோசர் தோண்டி எடுத்து வந்தாங்க. அப்ப அது சம்பந்தமான வழக்குல நீதிபதிகள் என்ன உத்தரவு விட்டாங்க அப்படின்னா, கொடிக்கம்பங்கள் ஊண்டுவது என்பது தன்னுடைய கட்சியை வளர்த்துக் கொள்வதற்கான ஒரு யுக்திகள், இது யாரு வேணாலும் ஊண்டலாம். அப்படி ஊண்டணும்னு சொன்னாங்க அப்படின்னா அதிகார வர்க்கங்களே, அதாவது தாசில்தாரு விஏஓலாம் இருக்காங்களே, அவங்களே போய் அளந்து கொடுத்து இந்த இடத்துல நீங்க கொடி கம்பத்தை ஊண்டிக்கங்க அப்படின்ன மாதிரி பொது இடத்துல ஊண்டுவதற்கு அவங்க அனுமதி வழங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அந்த தீர்ப்பை கூட இங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை கழகத்தினுடைய அரசாங்கத்துக்கு கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த அதிகார வர்க்கங்கள் நடைமுறைப்படுத்துவது கிடையாது. அப்ப இதுதான் சமூக நீதி ஆட்சியா?
சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு எளிதாக புரியும். இப்போ நானே பல வீடியோக்கள் போட்டிருக்கேன், பல வீடியோக்கள் ஓப்பனாக சொல்லியிருக்கேன். அதிகார வர்க்கங்களுக்குள்ள ஆர்எஸ்எஸ்காரங்க பூந்துருக்கிறாங்க, அதனால வந்து கொடிக்கம்பத்தை ஊன்றங்க விட மாட்டாங்க, ஒரு பிரச்சனையை உருவாக்கி விடுவதற்காக அவங்க முயற்சி பண்றாங்க அப்படின்ற மாதிரி நம்மளே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் நம்ம வீடியோ போட்டு ரைட்டு, திராவிட முன்னேற்ற கழகம் அபிஷியலாக அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்திருக்கணும்ல, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய கொடிக்கம்பத்தை நீங்க தொடாதீங்க, அது வந்து ஒரு சமூக நீதி தான், அது ஒரு அரசியல் காலத்துல வந்து அது தங்களுடைய உரிமை, அது அவங்களுடைய உரிமையை அவங்க ஊண்டட்டும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருந்திருக்கணும்ல, அரசாணைகள் வெளியிட்டிருக்கணும்ல, விடவே இல்லை. ஸோ இந்த மாதிரி பல இடங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் சில தடுமாற்றங்களை சந்திக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. ஸோ அதனால விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் இந்த மாதிரி சமூக வலைத்தளங்கள் எழுதுவதும் சரி, அதே மாதிரி நிறைய நபர்கள் எழுதுவதற்கு ஆதரவு தெரிவிப்பதும் சரி, அந்த மாதிரி காட்சிகளை நம்ம பார்க்க முடிகின்றது. ஸோ திராவிட முன்னேற்ற கழகம் திருத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஸோ இறுதியாக நம்ம ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிக்கிறோம். இன்னைக்கு திருமா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விடுத்த அழைப்பு என்பது மக்களுடைய பிரச்சனைகளுக்காக நம்ம ஒன்று சேருவோம் வாங்க அப்படின்னு தான் ஒழிய அரசியல் கூட்டணிக்காக வாங்க அப்படின்னு அவர் கூப்பிடவே இல்லை. நீங்களாவே ஃப்ரேம் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுடைய அறியாமை அப்படின்றத எடுத்துக்கலாம். ஸோ ஒருவேளை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து கூட கூட்டணி வைப்பதற்காக தான் திருமா அவர்கள் இந்த மாதிரி அழைப்பு கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி வச்சுக்கிட்டாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தை கட்சியின் மீதான தாக்குதல் இருக்கு இல்லையா, அரசியல் ரீதியான தாக்குதல்கள், கொடிக்கம்பு ஊண்ட விடாமல் பண்றது, அதிகார பரவலாக்கம் பண்ணாமல் இருக்கிறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை திராவிட முன்னேற்ற கழகம் திருத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்றதையும் இந்த இடத்துல ஒரு கோரிக்கையாக வைத்துக்கொண்டு எதிர்காலத்தில் அரசியல் களம் எப்படி வேணாலும் மாறும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய்ய புரட்சி செய்த புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.